அகத்தியன் தொட்டியிலிட்டு தொல்காப்பியன் தாலாட்டி கம்பன் சீராட்டி மூவேந்தர் பாராட்டி வருடங்கள் ஈராயிரம் கடந்தாலும் இன்னும் கன்னித்தமிழாய் வாழ்கின்ற என் அன்னை தமிழுக்கு என் முதல் வணக்கம். நம் பள்ளிக்கு ஆணிவேராய் விளங்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் அறிவில் சிகரம் தொட்டே ஏனைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் நாளை அப்துல் கலாமாய் மாறப்போகும் என் அன்பார்ந்த தோழர்களுக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். என் பெயரா விஷாலினி. நான் நம் பள்ளியில் ஆறாம் வகுப்பில் படிக்கின்றேன். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று சுதந்திர தின விழாவை கொண்டாட எண்ணற்ற தலைவர்கள் தன்னுயிர் தந்து விடுதலை பெற்று தந்துள்ளனர். இந்திய நாடு சுதந்திர காற்றை சுவாசிக்காத காலகட்டத்தில் ஆங்கிலேய ஆட்சிக்கு அடிமைப்பட்டு கிடந்தோம். இந்தியாவின் முதன்மை மாநிலமான தமிழகத்தில் இருந்துதான் முதல் விடுதலை வேட்கை பிறந்தது. அந்த வகையில் வெள்ளையனை ஓட ஓட விரட்டிய பயமறியா வேங்கை, சிரம் கொண்ட சிங்கம், வீரத்தின் விளைநிலமான சிவகங்கையை ஆண்ட வேலுநாச்சியார் பற்றியும் அவரின் வீரத்தை பற்றியும் இங்கு நான் பேச வந்துள்ளேன். ராமநாதபுர செல்லமுத்து சேதுபதியின் மகளாக பிறந்து சிவகங்கையை ஆண்ட முத்துவடுகநாதரின் மனைவியான வேலுநாச்சியார் சிறு வயதிலேயே வளரி, குதிரையேற்றம், வாள்வீச்சு போன்ற கலைகளை கற்றார். மேலும் தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது போன்ற மொழிகளையும் கற்றுத் தெரிந்தார். ஆங்கிலேயருக்கு கப்பம் கட்ட மறுத்த ஒரே காரணத்திற்காக தன் கணவரை இழந்தார். தன் கை குழந்தையுடன் மூலையில் அமராமல் ஐதர் அலியின் உதவியுடன் மருது சகோதரர்கள், குயிலி ஆகியோர்களின் முழு ஒத்துழைப்புடன் வீரமாக போரிட்டு தனது சிவகங்கையை மீட்டு மீண்டும் ராணியாக முடிசூட்டிக் கொண்டார். தன் வாழ்நாள் முழுவதையும் வெள்ளையனை எதிர்ப்பதில் முழு மூச்சாய் கொண்டார். ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் இந்திய பெண்மணி நமது வீரமங்கை வேலுநாச்சியார் என்பதில் நான் பெருமிதம் கொள்கிறேன். இந்த சுதந்திர தினத்தில் நாமும் வேலுநாச்சியார் போல நமது கடமைகளுக்காகவும் நீதிக்காகவும் சிங்க பெண்களாய் எழுவோம் என உறுதி கொள்வோம். ஜெய் ஹிந்த். நன்றி, வணக்கம்.